வணக்கம். தமிழ் முரசு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று அக்டோபர் இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை. இன்று மிக மிக அற்புதமான ஒரு மகத்தான நாள். இன்றைய பஞ்சாங்கப்படி இது ஒரு சுப முகூர்த்த தினம். நீங்கள் எந்தவொரு நல்ல காரியத்தையும் திருமணப் பேச்சுக்களையும் புதிய தொழில் முயற்சிகளையும் இன்று தயக்கமின்றித் தொடங்கலாம். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தனின் பரிபூரண ஆசீர்வாதங்களுடன் இந்த சுபமுகூர்த்த நாள் உங்களுக்கு வெற்றிகளையும் மகிழ்ச்சியையும் நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தையும் நடத்திக் கொடுக்கட்டும். இப்போது இன்றைய பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். இன்று ஐப்பசி மாதம் ஏழாம் நாள். இரவு பதினொன்று நாற்பத்து ஒன்பது மணி வரை திரிதியை திதி, பின்பு சதுர்த்தி. இன்று அதிகாலை நான்கு மணி முப்பத்து ஆறு நிமிட வரை விசாகம் நட்சத்திரம் இருந்தது. தற்போது AnushamNatchathiram நடைபெறுகிறது. நாள் முழுவதும் சித்த யோகம். முக்கிய ஜோதிடத் தகவல். Chandrashtamam. இன்று அதிகாலை நான்கு மணி முப்பத்து ஆறு நிமிடம் வரை ரேவதி நட்சத்திரத்திற்கு Chandrashtamam இருந்தது. தற்போது அஸ்வினி நட்சத்திரத்திற்கு Chandrashtamam நடைபெறுகிறது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் மட்டும் இன்று நாள் முழுவதும், குறிப்பாக இந்த சுப முகூர்த்த நாளில் செயல்களில் சற்று நிதானமாக இருப்பது நல்லது. இன்றைய நல்ல நேரங்கள் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கிளறி நல்ல நேரம் நண்பகல் பன்னிரண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒன்று மணி பதினைந்து நிமிடம் வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. அசுப நேரங்கள் இராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை, யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் மாலை நான்கு மணி முப்பது வரை, குளிகை காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெல்லம். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்களை விரிவாகப் பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நம்பிக்கையும் மன உறுதியும் அதிகரிக்கும். இதனால் சவால்களை எளிதாக எதிர்கொண்டு இலக்குகளை அடைவீர்கள். வேலைகளை சரியாக முடிக்க முடியும். இன்று உங்களின் படைப்பாற்றல் மற்றும் கலைத்திறமை மேல் அதிகாரிகளை கவரும். வணிகத்தில் புதிய ஒப்பந்தங்கள் பெற வாய்ப்பு உண்டு. நிதிநிலை மேம்படக்கூடிய நாள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று இலக்குகளை அடைய கடின உழைப்பு தேவைப்படும். கோபப்பட்டு எந்த விஷயத்திற்கும் எதிர்வினை ஆற்ற வேண்டாம். முக்கிய முடிவுகள் எடுப்பதைத் தவிர்க்கவும். இன்று வாடிக்கையாளர்கள் அல்லது சக ஊழியர்களுடன் இணக்கமான உறவை காப்பது நல்லது. இன்று பணம் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை. செலவுகளை கட்டுப்படுத்தவும். வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்யவும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். உங்களுடைய முக்கிய வேலைகளை தள்ளிப் போட வேண்டாம். வேலை தொடர்பாக கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இன்று உங்களுடைய ஆசைகளை தள்ளிப்போட வேண்டியது இருக்கும். நிதிநிலை ரீதியாக முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாள். கடக ராசி அன்பர்களே, கடக ராசியை சேர்ந்தவர்களுக்கு நிதி ஆதாயம் அதிகரிக்கும். சமூகத்தில் அங்கீகாரத்தை பெறுவீர்கள். உங்கள் வேலை தொடர்பாக புதிய வாய்ப்புகள் பெறுவீர்கள்.
இன்று புதிய நபர்களை சந்திக்கவும் முக்கிய ஆலோசனைகளில் ஈடுபடவும் வாய்ப்பு உண்டு. உங்கள் மனதில் பதட்டமான நிலை இருக்கும். உடல் நலனில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். மனதை அமைதியாக வைத்திருக்க முயற்சிக்கவும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி நண்பர்களுக்கு தைரியம் மற்றும் ஆற்றல் அதிகரிக்கும். இதனால் வேலைகளை வேகமாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய உயரங்களை எட்ட முடியும். வேலை, தொழில் தொடர்பாக பயணங்கள் நேர்மறையான பலனை தரும். இன்றைய நிதிநிலை முன்னேற்றம் இருந்தாலும் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். கன்னிராசி அன்பர்களே, இன்று உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். இன்று பிறரின் நம்பிக்கைகளில் தலையிட வேண்டாம். அதேபோல உங்களின் கருத்துக்களை பிறரிடம் திணிக்க வேண்டாம். வேலைகளை முடிப்பதில் கவனமாக இருக்கவும். நிலம் அல்லது சொத்து தொடர்பான தகராறுகளில் இருந்து விலகி இருக்கவும். உங்கள் எதிர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய ஆற்றல் மற்றும் வலிமையை அதிகரிக்கக்கூடிய நாள். முதலீடு தொடர்பான விஷயங்களில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே சமயம் அனுபவசாலிகள் ஆலோசனை பெற்ற பின்னரே முதலீடு செய்யவும். நிதி சார்ந்த திட்டமிடலில் வெற்றி கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் உற்சாகம் நிறைந்திருக்கும். குடும்பத்தில் நல்லிணக்கம் மேம்படும். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களின் எண்ணங்களில் தெளிவாக இருக்கவும். இன்று கடந்த கால தவறுகளை திருத்திக் கொண்டு செயல்படுவது நல்லது. இன்று யாரையும் அதிகம் நம்ப வேண்டாம். நிதி ரீதியாக சாதகமான நாளாக இருக்கும். செல்வங்கள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. பட்ஜெட் போட்டு செயல்படவும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுடைய குடும்ப சூழ்நிலை இனிமையாக இருக்கும். இன்று உங்களிடம் சிந்தனை மட்டும் உள்ளுணர்வு பாராட்டை பெற்றுத் தரும். திட்டங்களை செயல்படுத்துவது அல்லது விவாதிப்பீர்கள். நிதிநிலை முன்னேற்றம் ஏற்படும். சேமிப்பு விஷயங்களில் அக்கறை காட்டவும். இன்று உங்களுடைய குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்ற சாதகமான சூழ்நிலை நிலவும். மகர ராசி அன்பர்களே, ஆன்மீக விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய வியாபாரம், தொழில் தொடர்பில் விரும்பிய வெற்றியை அடையலாம். இன்று யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் பேச்சு செயல்பாடுகளில் நிதானம் தேவை. கும்பராசி அன்பர்களே, இன்று மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். உங்கள் வேலையில் பாதகமான சூழல் இருக்கும். நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்பதால் நிதானமாக இருக்கவும். எதிர்மறையான எண்ணங்களை தவிர்ப்பதோடு எதிர்மறை நபர்களிடமிருந்து விலகி இருக்கவும். இன்று ஒரு சர்ச்சையிலும் ஈடுபட வேண்டாம். மீனராசி அன்பர்களே, இன்று உணர்ச்சி வசப்பட வாய்ப்பு உண்டு. இன்று ஆக்கப்பூர்வமான மனநிலையுடன் செயல்படுவீர்கள். புதிய வணிக ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அனைவரையும் கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம். முடிவுகள் எடுப்பதில் நிதானம் தேவை. நிதி ஆதாயம் கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். இன்றைய ராசி பலன் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த சுப முகூர்த்த தினத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளைய ராசி பலன்களுடன் மீண்டும் சந்திப்போம். எங்கள் தமிழ் முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.